ஆக இந்த மீன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான காலகட்டம் என்பதால் எதுலேயும் சற்று நிதானமும் கவனமும் தேவை. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அருகில் இருக்கக்கூடிய குளங்களில் இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி வாங்கி போடுவது அல்லது உப்பு வாங்கி போடுவது மேலும் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் கொஞ்சம் பேச்சிலையும் வாழ்க்கையிலையும் பொறுமையும் நிதானமும் தேவை. அதே நேரத்தில் தொழில்துறை நல்லா இருக்குது. த மீனராசியில் இருக்கக்கூடியவங்களுடைய பெற்றோருக்கு உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமும் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு கர்மா பண்ண வேண்டிய பலனும் இருக்குது என்பதால் பெற்றோரை நன்கு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்வது, கவனித்துக் கொள்வது இதெல்லாம் மீனராசியில் கூடிய ஆண்களுக்கு பொருந்தும். தொழில்துறையை தொடர்ந்து போல்டாக செய்யும் பொழுது எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்று உணரக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனங்களை மாற்ற வேண்டிய காலகட்டம் அவசியமில்லை என்பதால் இருக்கிற வண்டியை வைத்துக்கொண்டு செயல்படுத்துவது. காலேஜ் கல்லூரியில் படிக்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படாமல் எதையும் விட்டு கொடுப்பது அல்லது அந்த இடத்துலேருந்து சற்று விலகி இருப்பது நன்மை பயக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள்.
சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர். கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள். சனி வக்கர பெயர்ச்சியில் மீன ராசி ஒட்டுமொத்த டைமும் சரியில்லை. ஆனாலும் கூட குலதெய்வத்தினோடு முன்னோர்களுடைய அருளால் வெற்றி பெறலாம். வார்த்தையை கொட்டிடாதீங்க. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். எல்லாத்தையும் அவஸ்தையாக எண்ணி முடங்கி போய் இல்லாமல் சகிப்புத்தன்மையை வளைத்து கொண்டு உழையுங்கள். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, agency, contract, bitcoin, online business பண்ணுறவங்களுக்குலாம் இது உகந்த நேரம், ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆனாலும் கூட டிரான்ஸ்லேஷனில் ரொம்ப கவனமாக எதையும் கேட்டு செய்கிற நன்மை பயக்கும். ஆண்கள் இப்போ பெண்களிடம் பேசுகிறப்ப கூடுதல் கவனமாக பேசுங்க. நீங்கள் ஏதாவது யதார்த்தமாக சொல்ல போய் அது தவறாக போய் மனக்கசப்பு சண்டை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமாட்டமில்ல வாக்குகளை குறைங்கள். இந்த மீனராசியில் பிறந்தக்கூடிய ஆண்கள் மூத்த பிள்ளையாக இருந்தால் அவங்களுடைய மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. அதே போல் ம பெண்களுக்கு இடுப்பு கை சார்ந்த வலிகள், இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய சைனீஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது இருப்பதால் பெண்கள் சற்று கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செய்யுங்கள். அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஸ்தலத்துக்கு செல்வது அல்லது அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலத்துக்கு செல்வது, அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களுடைய வழிபாடு, பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய நவகிரக வழிபாடை கூட்டிக் கொள்வது பல வகையிலும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செய்யுங்க. மாணவ மணிகள் கூட படிக்கிறவங்க வாத்தியார்கிட்ட ரிக்ஷாலையோ பஸ்லேயோ போகிறப்ப வாக்குவாதங்கள் இல்லாமல் நிதானமாக போய் நிதானமாக வர்றது அதிக சுப பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுத்தக்கூடிய காலகட்டம் இது. விவசாயத்துறையினருக்கு தற்சமயம் அபிவிருத்தி ஒன்றும் இல்லை, அதே நேரத்தில் பாதிப்பு ஒன்றும் இல்லை. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி இன்னும் சிறிது காலம் பொறுத்திருக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் பாதிப்பு இல்லாமல் பல போய்கொண்டிருக்கிறது என்று எண்ணி நீங்கள் உங்களுடைய பேச்சிலையும் செயல்பாட்டிலையும் நடைமுறையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தி விடாமல் இருப்பது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்று உணர்ந்து செயல்படுங்கள். ஆக இந்த மீனராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான காலகட்டம் என்பதால் எதிலையும் சற்று நிதானமும் கவனமும் தேவை. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அருகில் இருக்கக்கூடிய குளங்களில் இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி வாங்கி போடுவது அல்லது உப்பு வாங்கி போடுவது மேலும் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. இந்த சனி வக்ர பயிற்சியில் கொஞ்சம் பேச்சிலையும் வாழ்க்கையிலையும் பொறுமையும் நிதானமும் தேவை. அதே நேரத்தில் தொழில்துறை நல்லா இருக்குது. த மீனராசியில் இருக்கக்கூடியவங்களுடைய பெற்றோருக்கு உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமும் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு கர்மா பண்ண வேண்டிய பலனும் இருக்குது என்பதால் பெற்றோரை நன்கு கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்வது, கவனித்துக் கொள்வது இதெல்லாம் மீனராசியில் கூடிய ஆண்களுக்கு பொருந்தும். தொழில்துறையை தொடர்ந்து போல்டாக செய்யும் பொழுது எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு என்று உணரக்கூடிய காலகட்டம். வண்டி வாகனங்களை மாற்ற வேண்டிய காலகட்டம் அவசியமில்லை என்பதால் இருக்கிற வண்டியை வைத்துக்கொண்டு செயல்படுத்துவது. காலேஜ் கல்லூரியில் படிக்கிறவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படாமல் எதையும் விட்டு கொடுப்பது அல்லது அந்த இடத்துல இருந்து சற்று விலகி இருப்பது நன்மை பயக்கும். வெளி உணவுகளை தவிர்ப்பது மீனராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் உகந்தது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கிறது. குலதெய்வ வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, மீண்டும் சொல்கிறேன், பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தை வழிபாடு பண்ணால் மீனராசிகளுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் முற்றிலுமாக நீங்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை நினைவில் கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்படக்கூடிய அத்தனை செயலும் எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்று சொல்லி இந்த சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்காமல் இருக்க நானும் உங்கள் சார்பாக சனி பகவானை வணங்குறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.